முதலமைச்சருடைய உத்தரவின்படி எந்த மாவட்டத்திற்கு இருந்தாலும் அங்கே ஆய்வுக் கூட்டங்களை நடத்துகின்றோம் இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்பு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மாண்பு அமைச்சர் என் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜ் அவர்கள் அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகள் காவல் கண்காணிப்பாளர் அரசு அலுவலர்கள் அதனை வரி அமைத்து மதுரை மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெறுகின்ற அரசு பணிகள் அதை குறித்து ஆய்வு செய்ய இருக்கின்றோம் சாலை பணிகள் குடிநீர் வசதி அரசு அறிவித்த பல்வேறு திட்டங்கள் முகாம்கள் உங்களுடன் முதலமைச்சர் முகாம் மக்களை தேடி மருத்துவ முகாம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இப்படி அனைத்து துறைகளுக்குமான இந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் பல திட்டங்கள் சிறப்பாக இருக்காங்க சில திட்டங்களில் சில தோய்வுகள் இருக்குது பல்வேறு காரணங்கள் இருக்கு அதற்கான காரணங்களை எல்லாம் கேட்டறிந்து அது எப்படி அதெல்லாம் சரி செய்யலாம் எந்த நாளுக்குள்ள எத்தனை மாதங்களுக்குள்ள முடிப்பீங்க அப்படிங்கிற காலக்கெடுவையும் அவங்க கொடுத்துருக்கிறாங்க நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவரும் இந்த கலந்துருக்கிறாரு எனவே அதெல்லாம் கொண்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் கவர்விக்கப்படும் முதலமைச்சர் அலுவலகத்தில் இந்த திட்டங்களை எல்லாம் அவங்க ஆய்வு அதை ஃபாலோ அப் செய்வாங்க சிறப்பான திட்டங்கள் பல பல நடந்திருக்கிறது குறிப்பாக நவம்பர் இறுதியில் டிசம்பர் மாதத்தில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் அந்த வேர்ல்டு கப் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடத்த இருக்க நடத்த இருக்கின்றோம் தமிழ்நாட்டுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்காங்க எனவே அதை கிட்டத்தட்ட இருபத்தொம்போது போட்டிகள் வந்து மதுரையில் நடக்க இருக்கின்றது மதுரைக்கு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை சென்னையிலும் நடக்க இருக்கின்றது அதுக்காக புதிய ஹாக்கி ஸ்டேடியம் ஹாக்கி டர்ஃபு இங்கே அந்த வேலைகளும் நடத்த அதையும் ஆய்வு செய்திருக்கின்றோம் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அந்த வேலைகள் பறந்து கொண்டிருக்கின்றது கேலரி அதே மாதிரி சுகாதார இந்த வாய்ந்த ஒரு ஸ்விமிங் பூல் இப்படி பல்வேறு விளையாட்டுத்துறையின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதையெல்லாம் ஆய்வு செய்திருக்கிறோம் விரைவில் ஒரு நல்ல

பத்திரிக்கை செய்திகள் நான் பார்த்தேன் சரியான முறையில் தான் பின்பற்றப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வருடம் என்ன பண்றோமோ அதுதான் இந்த வாட்டி செஞ்சிருக்கிறோம் இங்கே படிக்கிறதுனால அவங்க விளையாட முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது வேற செட்டு வந்து விளையாட முடியும் சொல்ல முடியாது முதலமைச்சர் கோப்பைங்கிறது ஒரு அந்த தகுதி அவங்களுக்கு இருந்தாங்கன்னா அந்த திறமை அவங்களுக்கு இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த விளையாட்டு போட்டியில் அவங்க கலந்துக்க வரையான அந்த அனுமதி வழங்கப்படுகிறது இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற அந்த ப்ரொசீஜர் தான் சார் மதுரை மாநகராட்சி பல நூறு கோடி மோசடியில் செயல் இழந்திருக்கு உரியூரில் மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்கீங்க புதிய மண்டல காலையில் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்